சென்னை தியாகராய நகர் திருப்பதி தேவஸ்தானம் வெங்கடேஸ்வரா கோயிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஹரிஹரன். ஹரிஹரன், காலையிலேயே கூட்டம் எந்த அளவுக்கு காணப்படுகிறது? மக்களுடைய வசதிக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
2024ஆம் ஆண்டு புத்தாண்டை சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நேற்று இரவு முதல் கொண்டாடி வரும் சூழலில் இந்த ஆண்டு சென்னையின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு ஏற்பாடாக இந்த புத்தாண்டு ஒட்டி சிறப்பு தரிசன ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய சென்னை தியாகராய நகர் திருப்பதி தேவஸ்தான வெங்கடேஸ்வரர் திருக்கோயிலில் இன்று அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் சாமி தரிசனத்திற்காக நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக புத்தாண்டையொட்டி இந்த கோயில் முகப்பில் ஏராளமான நூற்றுக்கணக்கான வாழை மரங்களோடு புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பக்தர்களை அலங்கரிக்கப்பட்டு இந்த பக்தர்களை வரவேற்கப்பட்ட முகப்பு வைக்கப்பட்டிருக்கு. இங்கே தற்போது அதிகாலை நேரத்திலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ள நிலையில் மேலும் நேரம் அதிகரிக்க அதிகரிக்க இன்னும் அதிகமான பக்தர்கள் கூடுவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த கோயிலுக்கு புத்தாண்டையொட்டி வருகின்ற புத்தாண்டு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு பக்தர்கள் தங்களது வேண்டுதல்களை வைத்து சாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் 3 வரிசைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது பொது தரிசனம், சிறப்பு தரிசனம் மற்றும் விஐபிகளான தரிசனம் என 3 வரிசைகளாக அமைக்கப்பட்டு பக்தர்கள் தொடர்ச்சியாக சாமி தரிசனம் மேற்கொள்ளப்பட்டு அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். காலை முதலே நீண்ட வரிசையில், அதாவது இந்த தீநகரில் இருக்கக்கூடிய இந்த வெங்கட்நாராயண சாலையில் நீண்ட வரிசையில் ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கின்றனர். பஜனைகளோடும் சிறப்பு பூஜைகளோடும் இன்று காலை தரிசனம் தொடங்கியுள்ள ஒரு சூழலில் தற்பொழுது மிக அதிகமான கூட்டம் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த சாலையை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வாகனங்கள் ஒரு வழி பாதையாக ஏற்கனவே மாற்றப்பட்டிருந்தாலுமே தொடர்ச்சியாக அதிகமான வாகனங்கள் வரக்கூடிய ஒரு சூழல் உள்ள காரணத்தினால காவலர்களும் ஏராளமான அளவில் குவிக்கப்பட்டு தொடர்ச்சியாக அந்த போக்குவரத்தையும் காவலர்கள் சரி செய்திருக்கின்றனர். இந்த பகுதியில் நம்மால் பார்க்க முடியும் ஏராளமான பக்தர்கள், அதாவது கோயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய பக்கத்தில் ஏற்கனவே நெரிசல் உள்ள ஒரு சூழலால் கோயிலிருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஒரு பக்தர்களுக்காக ஒரு பொது தரிசனத்திற்கு என ஒரு சிறப்பு வரிசை அமைக்கப்பட்டு தொடர்ச்சியாக பக்தர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் விஐபி பாஸ்கள் போன்றவற்றிற்கும் பொதுமக்களுக்கான சிறப்பு பாஸ்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கும் தனித்தனியான முறையில் தரிசனத்திற்காக உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறாக இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அதிகாலை வேளையிலேயே இவ்வளவு கூட்டம் இருக்கும் சூழலில் நேரம் செல்ல செல்ல இன்னும் கூட்டம் அதிகரிக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.